பணக்கார ஆனந்துக்கு திவ்யா என்று ஒரு மகள் இருந்தாள். அவள் மேல் உயிரை வைத்திருந்தார். அவள் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாங்கி தருவார். ஆனால் அவரிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால் அவருக்கு ஏழை என்றாலே சுத்தமாக பிடிக்காது. என்னவோ அவர்கள் பாவப்பட்டவர்கள் மாதிரி பார்வை பார்ப்பார். ஆனால் திவ்யா அப்படி இல்லை. பணக்கார பெண்ணானாலும் அவள் எல்லோரிடமும் பாசமாக இருப்பாள். ஒரு நாள் அப்பாவுடன் காரில் பயணம் செய்தாள். கார் ஒரு ரயில்வே கேட்டின் முன் நின்றுவிட்டது. அங்கே சிறிது தூரம் தள்ளி ஒரு தொழுநோயாளி படுத்திருந்தான். அவன் தனக்கு தானே பேசிக்கொண்டான். ச்சே, இந்த சீழும் ரத்தமும் படிந்த உடலுடன் இன்னும் எவ்வளவு நாள் தான் வாழப்போகிறேனோ? ஆண்டவன் என்மேல் கருணை காட்ட மாட்டாரா? என்னால் யாருக்கு நன்மை என்று தன்னை நினைத்து அழுதபடி இருந்தான். ரயில்வே கேட் முன்னாடி காரிலிருந்து அவனையே பார்த்தாள் திவ்யா. குளிரில் நடுங்கியபடி இருந்தவனுக்கு காரில் இருந்து இறங்கி போர்வை ஒன்றை கொண்டு போய் அவனுக்கு போர்த்தினாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத ஆனந்த் திவ்யா பின்னால் ஓடி வந்தவர், என்ன காரியம் பண்ற? அவன் நோய் காற்று உன்மேல் பட்டால் என்ன ஆவது? நீ அவனை தொடலாமா என்று கண்டபடி அவளை திட்டி அவளை வேகமாக இழுத்து போனார். அப்போது பார்த்து அவர் கால் தண்டவாளத்தின் இடுக்கில் மாட்டிக்கொண்டது. அவர் காலை எடுக்க எவ்வளோ முயன்றும் அது முடியவில்லை. இதை வெகு தொலைவிலிருந்து பார்த்து கொண்டிருந்த தொழுநோயாளி, ஐயோ, அவர் கால் தண்டவாளத்தை மாட்டிக்கொண்டதே, பின்னால் அந்த சிறு பெண் வேறு இருக்கிறாளே, ரயில் வேறு வேகமாக வந்து கொண்டிருக்கிறதே, இப்போது என்ன செய்வது என்று யோசித்த அவன் தடுமாறி அந்த தண்டவாளத்தை நெருங்கியவன் அந்த தண்டவாளத்திலிருந்து அவரின் காலை எடுத்து விட்டான். அவர் தடுமாறியபடி தண்டவாளத்தின் பின்னால் விழுந்தார். ஆனால் பாவம், வேகமாக வந்த ரயில் அவன் மேல் ஏறி அவனை இரண்டு துண்டாக ஆக்கியது. அப்போதுதான் மிருகமாக இருந்த அந்த பணக்கார ஆனந்தின் கண்களிலிருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் தரையில் விழுந்தது. உன்னால் என் திமிர் அழிந்தது. என்னை காப்பாற்ற உன் உயிரை தியாகம் செய்தாயே, இன்று நீ இல்லை என்றால் என் பெண் திவ்யா அனாதையாக இருந்திருப்பாள் என்றபடி அவனை நோக்கி கையெடுத்து கும்பிட்டார். அப்போதுதான் ஆண்டவனின் கணக்கு எனக்கு புரிந்தது. எதையும் தேவையில்லாமல் அவர் படைக்க மாட்டார். இவரை காப்பாற்றத்தான் அவன் இவ்வளவு நாள் இங்கு வாழ்ந்திருக்கிறான் போலும்.